அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அன்பிற்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைப்படி நடக்க இருக்கக்கூடிய இந்த திருமணத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பொதக்குடி கிளையின் சார்பாக அன்புடன் வருக வருக என வரவேற்று, திருமணம் சம்பந்தமாக சில தகவல்கள் மட்டும் பரிமாறிக்கொண்டு திருமணம் என்ற அந்த வாழ்க்கை ஒப்பந்தத்தின் பக்கம் நாம் வந்து செல்ல இருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுவால் படைக்கப்பட்ட இந்த மனித சமுதாயம், அந்த மனிதன் தன்னுடைய இயற்கையா இருக்கக்கூடிய உணர்வை தணித்துக் கொள்வதற்காக வேண்டியும், இந்த பூமியில் வம்சம் தலை தோங்குவதற்காக வேண்டியும், இந்த பூமியில் வாழக்கூடிய மனிதர்கள் சுபிட்சமாக வாழ்வதற்காக வேண்டியும் அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒரு சட்டம்தான், ஒரு நிலைதான் இந்த திருமணம். இப்படிப்பட்ட இந்த திருமணத்தை இஸ்லாம் மனிதன் கடைபிடிக்க வேண்டிய எல்லா விஷயத்திற்கும் வழிகாட்டுகின்றது. மனிதனுக்கு தேவையான அனைத்து விஷயங்களுக்கும் வழிகாட்டக்கூடிய இஸ்லாம் திருமணத்திற்கும் வழிகாட்டுகின்றது. திருமணம் ஏன் முடிக்கப்படுகின்றது, அந்த திருமணம் எப்படி நீங்கள் நடத்த வேண்டும் என்ற வழிகாட்டுதலையும் இஸ்லாம் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கின்றது. இஸ்லாம் சொல்லித் தருகின்ற திருமணத்தை நம்மில் பெருவாரியான நபர்கள் விளங்காதனுடைய விளைவாகத்தான் திருமணம் என்பதை ஒரு சடங்காகவும் ஒரு சம்பிரதாயமாகவும் ஒரு ஃபங்க்ஷனாகவும் ஆக்கிவிட்டார்கள். திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம். இஸ்லாம் சொல்லக்கூடியது திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம். ஒரு இடத்தை முடிக்க போறோம், அப்ப அந்த இடத்தை வந்து முடிக்க போகும்போது சம்பந்தப்பட்ட அந்த இருவர்கள் யார் வாங்குறாங்களோ யார் கொடுக்குறாங்களோ அத்தகைய இரு நபர்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம். அதை முறையானதாக பதிவு செய்வதற்காக வேண்டி சாட்சிகள், இப்படிப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை நாம் தெளிவாக விலகி வைத்திருக்கின்றோம். இதைத்தான் இஸ்லாமும் சொல்கின்றது. எப்படி ஒரு இடத்தை வாங்குவதற்கோ குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளோ நீங்கள் எப்படி ஒப்பந்தம் செய்கின்றீர்களோ அதே போன்று திருமணம் என்பது இரண்டு குடும்பங்களின் சார்பாக நடக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம், இரண்டு குடும்பங்களுடைய அந்த நபர்கள் சார்பாக நடக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம். வஅகதுன மின்கும் மீசாக்கன் கலீலா, நீங்கள் அவர்களிடத்தில் கடினமான ஒப்பந்தத்தை எடுத்திருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்ப திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம், உடன்படிக்கை என்று இஸ்லாம் சொல்கின்றது. அந்த உடன்படிக்கையை இந்த உலகத்தினுடைய வாழக்கூடிய மனிதர்களை ஒப்பிட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியை நாம் அமைத்துக் கொண்டதனுடைய விளைவாக அப்படித்தான் திருமணத்தை நாம் அமைத்துக் கொண்டு விட்டோம். அதனால்தான் திருமணம் என்பது ஒரு தகப்பன் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு செய்யக்கூடிய ஒரு மகத்தான சாதனையா கருதான். வாழ்க்கையில செய்யக்கூடிய சாதனைகள்ல பெரிய சாதனை வீடு கட்டணும், அதே போல திருமணத்தை முடிச்சு கொடுக்கணும். திருமணத்தை முடிச்சு கொடுத்தா அப்பாடா ஒரு பெரிய வந்து நிம்மதி எனக்கு வந்துருச்சுன்னா சொல்லுவான். அப்ப திருமணம் என்பது ஒரு பெரிய அந்த சாதனை போன்று வந்து உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இஸ்லாம் வந்து இந்த திருமணத்தை ஒரு பொருட்டாக வந்து என்ன செய்யணும், பொருட்டாக கூட கருதல, ஒரு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை நீங்க என்ன செய்யுங்க முறையா வாங்க. இப்ப இஸ்லாம் சொல்லி தருகின்ற அந்த திருமணம் அது நம்முடைய சமுதாயத்தில் மூடி மறைக்கப்பட்டு விட்டதால் இஸ்லாம் சொல்லி தராத திருமணங்களை தான் நாம் பரவலாக பார்க்கின்றோம். இன்னைக்கு பெருவாரியான பள்ளிவாசல் பெருவாரியான நிர்வாகத்தினால் நடத்தப்படுகின்ற திருமணம் என்பது இஸ்லாம் சொல்லி தருகின்ற திருமணத்திற்கு நேர் முரணானது என்பதை அவர்கள் கவனிக்க தவறிவிடுகின்றார்கள். இதற்கு ஜமாத்து நிர்வாகம் காரணமாக இருக்கின்றது. அதை நிர்வாகத்தை ஆட்டி வைக்கக்கூடிய அந்த பள்ளியினுடைய இமாம்களும் காரணமாக வந்து இருக்கிறார். இஸ்லாம் சொல்லி தருகின்ற திருமணத்தை ரொம்ப சிரமமாக்கி சில சமுதாயம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தடையாக இருப்பது கூட திருமணமா ஆக்கிட்டாங்க. ரொம்ப வந்து என்ன செய்ய வந்து பாய் ஆயிட்டா நம்ம பிள்ளையை வந்து திருமணம் முடிச்சு கொடுக்க முடியாது, ரொம்ப வரதட்சணை கேட்பாங்க, திருமணத்துல நிறைய ஆடம்பரங்களை செய்வ கையாள்வாங்க, சாப்பாட்டுக்கு என்று மற்ற செலவுக்கு என்று நிறைய வந்து செலவினங்கள் இங்க வந்து நடக்கும். அதனால் திருமணம் முடிச்ச பிறகு நம்முடைய பிள்ளை குட்டிகள்லாம் திருமணம் முடிச்ச பிறகு என்ன செய்யலாம், நமக்கு அல்லாஹ் அந்த வாய்ப்பு கொடுத்தான இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம் என்ற நிலைக்கு பிறகு இஸ்லாத்தை தருவதற்கு அவர்கள் தடையாக இருப்பதே இந்த திருமணம் என்ற நிலை இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. இதை நாம் வந்து கண்டிப்பாக இஸ்லாம் சொல்லி தருகின்ற திருமணத்தினுடைய எளிமையை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த திருமணத்தின் அந்த சார்பாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு அனாச்சாரங்கள் இன்னைக்கு பார்த்தா ரொம்ப வெட்கமாகவும் வேதனையாக தான் இருக்குது. திருமணத்தின் பேர் நடக்கக்கூடிய அனாச்சாரம், மாப்பிள்ளை ஊர்வலத்திலிருந்து அதில் பாடக்கூடிய அந்த பாட்டுகள், கூத்துக்கள் ரொம்ப அசிங்கத்துல கேவலத்துல கேவலமா இருக்குது. அல்லாஹ்வுடைய வார்த்தையை அல்லாஹ்வுடைய வல்லமை சிதைத்து பாட்டு என்ற பேரில கூத்து நடக்கக்கூடிய ஒரு கேவலமான சூழ்நிலை இன்றைக்கு திருமணத்தில் நடக்கக்கூடிய முதல் நிகழ்வு இருக்க மாப்பிள்ளையினுடைய ஊர்வலம், அதை தொடர்ந்து அந்த நிக்கா மஜ்லிஸ் நடக்கக்கூடிய மார்க்கத்திற்கு விரோதமான நிறைய அம்சங்கள், இவைகளெல்லாம் இஸ்லாம் சொல்லித்தராத திருமணத்துக்கு எதிரானது என்ன என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் சொல்லித் தருகின்ற திருமணம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காண்டித்தான் உங்கள் ஒவ்வொருடைய கையிலையும் வந்து அந்த இஸ்லாமிய திருமணம் என்ற புக்கு கூட கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அந்த நோட்டீஸும் வந்து உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதை நம்ம பெருவாரியான நபர்கள் மார்க்கத்தை இன்னும் சரியான முறையில் புரிந்து கொள்ளாமல் இருப்பதற்கு ஒரு காரணமே நோட்டீஸை எடுத்தா மேல பார்க்குது, அல்லாஹ் திருப்பில போட்ட காரணம் தௌஹீத் அடிச்சுட்டான். அதே போல கீழே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் போட்டிருக்கான தௌஹீத், இது உள்ள இருக்கக்கூடிய மேற்ற படிக்கிறது கிடையாது, அந்த என்ன செய்தி இருக்குன்னு சொல்லி பார்க்கறது கிடையாது. கீழே இருக்கக்கூடிய பெயரை மட்டும் பார்த்து அந்த மார்க்கத்தை நாம் வந்து கடைபிடிக்க ஆரம்பித்ததுனால தான் இன்னைக்கு சரியான மார்க்கத்தினுடைய புரிதல் நமக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. இதை நாம் வந்து ஒவ்வொருவரும் நாம் எல்லாமே மறுமைக்காண்டி வாழ்கின்றோம். மறுமைக்காண்டி வாழும்போது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை வழிமுறையை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்களோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு வாழச் சொல்லியிருக்கின்றார்களோ அதன்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டால்தான் மறுமையில் நாம் அதை வெற்றி காண முடியும். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சொர்க்கத்தை பரிசாக பெற முடியும். அப்படிப்பட்ட சொர்க்கத்தை பரிசாக பெறக்கூடிய நன்மக்களாக இறைவன் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியல்வானாக. அடுத்து திருமணத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அந்த சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருமே இந்த திருமணத்தில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களுக்காக வேண்டிய ஒரு வாழ்த்து செய்தியை துவாவை வந்து ஒவ்வொருவரும் கேட்க சொல்றாங்க. இது ஆலிம்சா மட்டும் பொத்தும் பொதுவா அள்ளி குத்து பையனம்மா வந்து இல்லாத ஒரு பிதஅத்தை உருவாக்கி அந்த திருமணத்தினுடைய நோக்கத்தை சிதைக்கக்கூடிய ஒரு வேலை பல பங்கன்ல நடக்குது, பல நிகழ்ச்சியில திருமண சபையில நடக்குது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்திற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நீங்க என்ன செய்யுங்க, மணமக்களுக்காண்டி பிரார்த்தனை செய்யுங்க. பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். பாரக்கல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. வ பாரக அலைக, உங்கள் இருவரிலிருந்தும் அல்லாஹ் பரக்கத்தை வெளிப்படுத்துவானாக. வ ஜமா பைனகுமா ஃபீ கைர், நலவான விஷயங்களில் உங்கள் இருவரையும் இணைப்பானாக என்ற நல்ல அதை பொருள் புரிந்திருக்கக்கூடிய இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களுக்காண்டி வாழ்த்து செய்தியா துவாவை கேட்க சொல்லியிருக்கின்றார்கள். அந்த துவாவை மணமக்களுடைய அந்த வாழ்வுக்காக வேண்டி அவர்களுடைய வாழ்வு, திருமணத்தினுடைய அந்த வாழ்க்கை இல்லறம் நல்லறமாக அமைவதற்கும் அவங்களுடைய வாழ்க்கை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைப்படி அந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கும் நாம் ஒவ்வொருவரும் துவா செய்வோமாக. இப்போது திருமணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமணத்துல என்னென்ன நடக்க வேண்டும் என்ற வழிமுறையை சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதை நமக்கு என்ன செய்யப்படும், இப்போ வந்து நடத்தி காட்டப்படும். இதை வந்து தவறுகள் இருக்கும்போது நம்ம இனிமே இதுக்கு முன்பு கடைபிடித்த அந்த வழிமுறைகள், நாம் பார்த்த காட்சிகள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி நமக்கு திருமணத்தை சம்பந்தமாக சொல்லி நடந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்த்து விட்டு தவறுகள் இருந்தால் அந்த தவறை திருத்திக் கொண்டு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் காட்டி தந்த வழிமுறைப்படி நம்ம வந்து வாழ முயற்சி எடுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. மகர் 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 எங்க மகர் மகர் திருமணத்துல செலவு என்று நமக்கு மார்க்கம் சொல்லும் போது மகரத்தான் சொல்லுகின்றது. இந்த மகருக்கு வந்து செலவழிக்கக்கூடிய அந்த செலவை ஒரு எல்லையை வந்து இஸ்லாம் வந்து நிர்ணயிக்கவே இல்லை. எவ்வளவு நாள் கொடுக்கலாம், நீங்க ஒரு பொற்குவியலை கூட நீங்க என்ன செய்யலாம், உங்களுடைய வருங்கால துணைவிக்கு வந்து வழங்கலாம் என்று அல்லாஹுடைய கட்டளை. அப்படி இருக்கும்போது இந்த திருமணத்திற்கு என்று நாம் செலவு என்று வைத்துக் கொண்டால் இந்த மகர் தான். அப்படிப்பட்ட அந்த மகர் தான் பலர்கள் என்ன செய்வது சரியா பெண்ணும் கிடையாது. பெண்ணு வீட்டிலிருந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பிச்சையா வாங்குவாங்க. ஆனா மகன் சொல்லி பார்த்தா 1000 2000 1 பவுனு 2 பவுனு இப்படி கொடுத்து என்ன செய்வது ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து பார்க்கிறோம். அப்ப திருமணத்துல மகர் வந்து அந்த பெண் வந்து நிர்ணயிக்க வேண்டும். எவ்வளவுன்னு சொல்லி அந்த பெண் கேட்கிறாங்களோ அதை கொடுக்க வேண்டும் சொல்லி நமக்கு மார்க்கம் சொல்கின்றது. அந்த அடிப்படையில இந்த திருமணத்துல பெண் சார்பா வந்து நிர்ணயிக்கப்பட்டது மகராக 20 பவுன். அதுல வந்து ஒரு தங்க நெக்லஸ் ஒண்ணு, அடுத்து தங்க செயின் ஒண்ணு, இரண்டு வந்து அந்த சுமார் 20 பவுன் நாக அந்த மகர் தொகையாக வந்து நிர்ணயித்து இந்த திருமணம் வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து நடைபெறும். இது மணமகள்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்து பேரை சொல்லி இவரை வந்து 20.
இதை கூட மடக்கி ஒப்பந்தத்தை வாங்கிட்டா போதும். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு?
பேசுவாங்க மைக்கில்.
20
சொல்லுவாங்க, வாங்கினாங்களா வாங்கலையா?
நான் வக்கீலாக இருந்து சபையில் சாட்சியாக இருந்து உங்களுக்கு நான் வந்து திருமணம் முடித்து கொடுக்கின்றேன். ஒப்புக்கொள்கின்றீர்களா? நான் சொல்றது தெரியுதுல்ல? நீங்க சொல்லணும். தெரியுதுல்ல?
எனது மகள் ஆசிஃபா ரிஜ்வான் அவர்கள் 20 பவுன் மகராக பெற்று தங்களுக்கு மணம் முடித்து கொடுக்கின்றேன். ஒப்புக்கொள்கிறீர்களா?
ஒப்புக்கொண்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.
எனது மகள் ஆசிஃபா ரிஜ்வானாவை தங்களின் 20 பவுன் மகராக பெற்று திருமணம் நான் வக்கீலாக இருந்து மணம் கொடுத்து கொடுக்கின்றேன். ஒப்புக்கொள்கிறீர்களா?
ஒப்புக்கொண்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
போதும் போதுங்க.
நான் நிக்கிறாப்ல, அங்கதான் நிக்கிறாரு. இங்க அண்ணன் இருக்காப்ல. அப்படியே அப்படியே சைடுல வாங்கிக்கிங்க.
இந்தாரா.
20க்கு ஒப்புக்கொண்டீங்களா? ஒப்புக்கொண்டா.
ஷேக் தாவூத்.
சேகதா தானே? இந்தா அங்க நிக்கிறாப்ல.
ஜஹாங்கீர் பாஷா யாரு?
எங்க இருக்காரு?
மாலிக் பாஷா
மாலிக்
அங்கதான் இருக்கு. வாங்கியாச்சு. வாங்கியாச்சு. சவுண்டு கேட்கலையோ? இல்ல, வாக்குறுதி வாங்கியாச்சு. என்ன?
படிக்கணும். உட்காரு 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 உட்காரு. நாங்க போயிட்டோம். இந்த படிப்பாங்க படிப்பாங்க படிப்பாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் நாம் திருமணத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். திருமணம் அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் நல்லபடியாக நிறைவேறியது. இதற்கு 20 பவுன் மகராக பெற்றுக்கொண்டு மணமகளின் தகப்பனார் வழியாக இருந்து இந்த கல்யாணத்தை அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் ஒப்புக்கொண்டார். அல்லாஹ் அவருடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படைப்பட்டது. இன்ஷா அல்லாஹ். மணமக்களுக்காக வேண்டி நாம் அனைவர்களும் துஆ செய்ய வேண்டும். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனஹுமா ஃபீ கைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.